ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, அனைவருக்கும் இந்த நாள் நல்ல நாளாக அமைய சாயப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். வாழ்க்கையில ஒவ்வொருத்தவங்களும் போட்டி போட்டுக்கிட்டு நம்ம வாழ்க்கைய பொன்னான நேரத்தை வீணடிக்கிறோம். இந்த போட்டி போடுவதன் மூலமா நாம பெற வேண்டிய அத்தனை நல்ல விஷயத்தையும் 100%, எத்தனை சதவீதம்? 100% இழக்கிறோம். உங்க வாழ்க்கையில நீங்க யாருக்கும் போட்டி இல்லை. உங்க வாழ்க்கையில நீங்களே கூட உங்களுக்கு போட்டி இல்லை. உங்களோட வாழ்க்கையில எந்த பக்கமும் திரும்பாம உங்க பக்கமா திரும்பி உங்க வாழ்க்கைய நீங்க வாழணும். அப்படி வாழும்போதுதான் கடவுள் உங்களுக்கு மிக பெரிய ஒரு அதிசயத்தையும் அற்புதத்தையும் காண வைப்பார். உங்க முன்னாடியே அது நடக்கும். மற்றவங்க கிட்ட போட்டி போடும்போது நம்ம மனசுக்குள்ள ஒரு விதமான வெறுப்பு, அந்த வெறுப்பு இருக்குதே, அது எந்த காலத்திலையும் நம்மளை வாழ வழி செய்யாம நம்மளை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுது.
அப்ப இந்த வெறுப்பின் மூலமா நீங்க அனுபவிக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் எதுவுமே உங்களிடம் வந்து சேராது. எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு வாழ்த்தக்கூடிய மனம் உங்களுக்கு எப்போ இருக்குதோ அன்னைக்கு அவர் உங்களிடம் மிகவும் பிரியமாக நடந்துப்பார். யாரு? சாயப்பா. கடவுள் நம்ம மேல பிரியமா இருந்தா எப்படி இருக்கும்? என்ன பிரச்சனை வந்தாலும் சரி மோதிடலாம், தோணுமா தோணுதா? ஸோ அது மாதிரி பிரியமாக இருப்பார். என்னைக்குமே கடவுள் நம்ம மேல இரக்கமா இருக்கணும், கருணையோடு இருக்கணும், பிரியமானதா இருக்கணும், பிரியமானவரா இருக்கணும். அப்படி இந்த மூணு விஷயமும் இருந்தா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில நல்ல இடத்துல நம்ம வாழ முடியும், நல்ல வாழ்க்கையையும் நம்ம ஆரம்பிக்க முடியும், அதை நல்லபடியா முடிக்கவும் முடியும். இன்னைக்கு பலரோட குழப்பங்கள் என்ன அப்படின்னா, எந்த சூழ்நிலையில நான் எப்போ எப்படி வாழ முடியும்னு ஒரு மிகப்பெரிய கன்ஃபியூஷன்ஸ். ஏன்னா ஏன் இந்த கன்ஃபியூஷன்ஸ் வருதுன்னா, நம்ம பல பேரை பார்த்து அவங்கள விட நம்மளை நம்ம 100% தாழ்த்திக்கிறோம். இந்த தாழ்த்துவதன் மூலமா வரக்கூடிய வெறுப்பு உங்க வாழ்க்கையில எந்த சந்தோஷத்தையும் அனுபவிக்க முடியாமலே போகுது. இந்த ஜென்மத்துல இந்த சொந்தம் இந்த பந்தத்தோட வாழ்வதுன்றது கடவுளுடைய கட்டளை, அன்பு கட்டளை. அந்த அன்பு கட்டளைய நாமளும் அன்பின் மூலமா தான் அதை அவருக்கு உணர்த்த முடியும். ஸோ அதனாலதான் திரும்பவும் சொல்ற, விருப்பு வெறுப்பு இல்லாத மனநிலை அது அவ்வளோ சீக்கிரம் சாத்தியப்படாது. ஆனா முயற்சி செய்தா சாத்தியம். முயற்சி செய்யறதுதான் உங்களுடைய ஒட்டுமொத்த கர்மாவும் அடங்கி இருக்குது. முயற்சி செய்யும் போது உங்களுக்கு தோல்விகள் வருதா, வெற்றியை விட அதை கொண்டாடுங்க. ஏன்னா தோல்விகள் மூலமா கிடைக்கக்கூடிய பரிசுகள் உங்க கர்மாவுடைய கணக்கை குறைக்குது.
வெற்றியை விட தோல்வி நான் ரொம்ப அதிகமா நேசிக்கிறது, வெற்றியை விட தோல்வி. ஏன்னா ஒரு ஒரு தோல்வியும் என்னுடைய பாவத்தை குறைக்குது, என்னோட புண்ணியத்தை அதிகரிக்குது. ஒருத்தவங்க மூலமா எனக்கு அவமானம் வருதுன்னா அவங்களோட புண்ணியம் எனக்கு வருது, என்னோட பாவம் அவங்களுக்கு போகுது. ஸோ இப்படி என்னோட மனசு ஒரு பியூரிஃபை ஆகுது, நல்ல எண்ணங்களால உருவாக்கப்படுகிறது. இதெல்லாம் நீங்க நினைக்கணும். இப்ப நான் அப்படின்றது நீங்க உங்களுக்குள்ள நினைச்சு அப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்லும் போதுதான் உங்க மனசுல ஆழமான ஒரு நம்பிக்கை அது ஏற்படுத்தும். அதுக்காக தோல்வியே தேடி நான் போகணும்னு சொல்லல. முயற்சிகள் செய்யும் போது அதன் மூலமா தோல்விகளும் அது கூடவே வரக்கூடிய அவமானங்களையும் சந்தோஷமா ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏத்துக்கிறதுலதான் நம்ம பாவம் குறையுது. ஏத்துக்காத வரைக்கும் பாவமும் அதிகரிக்குது, வீண் மன அலைச்சலுக்கும் நம்மளை வந்து தாக்குது. ஸோ இனி எந்த விதமான தாக்குதலும் நம்ம இடம் நெருங்காது. எப்போ நாம நம்ம வாழ்க்கைய மற்றவங்க கூட வச்சு கம்பேர் பண்ணி போட்டி போட்டு செய்வதன் மூலமா நமக்கு எந்த விதமான தாக்குதல்களும் இனி வரப்போவது இல்லை. உங்க வாழ்க்கை இது உங்களோட வாழ்க்கை. நீங்க மனசார சொல்லி பாருங்களேன், இது என்னோட வாழ்க்கை. 24 மணி நேரம் நான் வாழ போறேன். அந்த 24 மணி நேரமும் நான் என்ன சொல்றேனோ அதுதான் எனக்கு நடக்குது. நான் என்ன செய்யறேனோ அது எனக்கு பலனை கொடுக்க போகுது. கடவுள் என் கூட துணை இருப்பாரு, என்னுடைய உறவுகள் என் கூட இருப்பாங்க. ஸோ நம்ம வாழ்க்கையை நினைச்சு நாம சந்தோஷப்படணும் மனதளவில். எனக்கு அருமையான கடமைகள் இருக்கு, எனக்கு அருமையான வேலைகள் இருக்கு. அப்ப பாருங்க, உங்க மனசு ஒரு ஆனந்தத்துல நிறைஞ்சிருக்குது. நிறைஞ்சதன் விளைவு உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல மாற்றங்களையும் அது ஏற்படுத்துது. அந்த மாற்றம் உங்க வாழ்க்கையில நீங்க யாருன்னு சொல்லி உங்களுக்கும் இந்த உலகத்துக்கும் அதை காட்டுது. அப்படிப்பட்ட வெற்றிகள் வரும்போது கூட உங்களுக்கு எந்த இடத்துலையும் தலைக்கணம் வரல. எவ்வளவு பெரிய விஷயம் இல்ல?
அதாவது சின்ன சின்ன வெற்றிகள் வரும்போதெல்லாம் நான் பயங்கரமா துள்ளி குதிப்பேன், பாத்தியா என்ன போய் நீ சீண்டுனியே அப்படின்னு. ஆனா இன்னைக்கு எந்த வெற்றிகள் வந்தாலும் அது கடவுளுக்கு நன்றிகள் செலுத்தக்கூடிய ஒரு மந்திரமா போகுதே தவிர இது மூலமா எனக்கு எந்த விதமான ஆணவமோ ஆர்ப்பாட்டமோ தலைகணமோ வரல. ஏன்னா இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமும் கூட. ஏன்னா ஒரு மனுஷனுடைய போக்க மாத்துறது இந்த வெற்றி. அப்ப வெற்றி மேல வெற்றி குவிப்பதற்கு உண்டான வழிகளும் இதுதான். எல்லா வெற்றியையும் அவருக்கு காணிக்கையாக்கு, எல்லா தோல்விகளையும் அவருக்கு காணிக்கையாக்கு. என்ன நடக்குதோ அதை ஏத்துக்கோ. யாரு மேலையும் எந்த பழியையும் எந்த பொறாமையும் போட்டியும் போடாத, செய்யாத. மனதளவுல நீ சந்தோஷமா இரு. உன் வாழ்க்கை கடவுள் நிச்சயமா பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி உன்னை ராஜ கம்பீரமா வாழ வைப்பாரு. ஒரு அரியணையில வச்சு அழகு பார்ப்பாரு. ஏன்னா சாய்ப்பா நம்மளுடைய பெற்றோர்கள் மாதிரி. நம்ம ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கும்போது பெத்த மனம் குளிருது. அது மாதிரி அவருக்கும் அப்படிப்பட்ட ஆசைகள் அளவுக்கு அதிகமா அவரு நம்ம மேல பாசம் வச்சதால, அப்போ அவர் உங்களுக்கு பிரியமா இருக்கிறதால தான் எத்தனை வழிகளும் நடக்குது. அப்போ அவர் பிரியமா இருக்கிறது மட்டும்தான் நம்மளுடைய நோக்கமா இருக்கணும். நம்ம அன்பே சாயில போன வாரத்துல கூட ஒரு ஆடியோ கொடுத்துருந்தோம்ல, உன் மனம் குளிரும்படி நான் நடப்பேன், உன் மனம் குளிரும்படி நான் நடக்க வேண்டும். அவ்வளவுதான். இந்த ஒரு வார்த்தையில 1000 ஆசீர்வாதம் அடங்கி இருக்குது, 1 கோடி ஆசீர்வாதம் அதை தாண்டினது அடங்கி இருக்குது. ஆசீர்வாதம் வேணும்னு சொல்லி நாம ரொம்ப கடவுள்கிட்ட கெஞ்சிரோம். ஆனா ஆசீர்வாதம் கிடைக்கல. கிடைக்காததுக்கு காரணம் கடவுள் நம்ம மேல பிரியமா இல்லை. பிரியமா இருந்திருந்தாருன்னா கேட்காமலே ஆசீர்வாதம் டன் கணக்குல வரும். ஸோ பிரியமா இருக்கணும்னு சொல்லி நாம பிரார்த்தனை பண்ணுவோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய வாக்கு தத்துவமும், என் மீது பிரியமாய் இருங்கள், என் மீது பிரியமாய் இருங்கள். திரும்பவும் சொல்ற, என் மீது பிரியமா இருங்கள். நம்ம மீது பிரியமா இருந்தா நம்ம வாழ்க்கையில பல நல்ல விஷயங்கள் நடக்கும். தடைப்பட்ட காரியங்கள் அத்தனையும் இம்மீடியட்டா நடந்து உங்க வாழ்க்கையில சந்தோஷத்தையும் நிம்மதியையும் வெற்றியையும் குவிச்சு தரும்னு சொல்லி இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே வெட்டிங் டே செலிப்ரேட் பண்றாங்களோ அத்தனை பேருக்கும் சாய்பாபாவோட அன்பும் ஆசீர்வாதமும் பரிபூர்ணமா கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.